அருமையான இந்த அற்புதமான நாளிலே இந்த பிரைஸ் மீடியாவின் மூலமாக இந்த அருணோதயம் நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறதிலே, இந்த நாளில் வார்த்தை கொடுக்கிறதிலே மிகவும் மகிழ்ச்சியாயிருக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறதாயும் சந்தோஷம் சமாதானம் கொடுக்கிறதாயும் காணப்படும் என்று நான் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால விசுவாசிக்கிறேன். அன்பானவர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கடைசி நாட்களில் நாம் வாழ்கிறோம். பொல்லாத காலத்தில் நாம் வாழ்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நாம் அதிகம் எதிர்பார்க்கிறது சந்தோஷத்தை, நிம்மதியை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். வசனம் சொல்லுகிறது, புலம்பல் 5வது அதிகாரம் 5வது வசனத்தில, பாரம் சுமந்து எங்கள் கழுத்து நோகிறது, நாங்கள் உழைக்கிறோம், எங்களுக்கு இளைப்பாறுதல் இல்லை. இந்த இளைப்பாறுதல் என்ற நிம்மதியை, சந்தோஷத்தை தேடி மனுக்குலம் இன்று சுற்றி அலைந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, எங்கு சென்றால் எனக்கு விடுதலை கிடைக்கும், எனக்கு சந்தோஷம் கிடைக்கும், எனக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும், எனக்கு சமாதானம் கிடைக்கும் என்று மக்கள் அலைந்து தவித்துக் கொள்கிறார்கள். இதனாலே உலக பிரகாரமாக நாம் எப்படியாவது சந்தோஷம் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் வாஞ்சித்து அவர்கள் சுற்றி திரிகிற வேளையிலே வசனம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 28வது வசனத்திலே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த வசனத்தை குறித்து கிறிஸ்தவர்களோ ஊழியக்காரர்களோ மூப்பர்களோ என்ன நினைப்பாங்க? இது நமக்கு தெரிந்த வசனம், இதை நான் பார்த்திருக்கிறேன், இது பல இடங்களை நான் வாசித்திருக்கிறேன், எல்லாம் சரிதான். ஆனால் இந்த வசனம் வார்த்தை வந்து உயிர் உள்ளதாக நம்முடைய உள்ளத்துக்குள்ள வந்து அதை நாம் பூரணமாய் விசுவாசிக்கும் போது அவர் நியமித்திருக்கிற அந்த இளைப்பாறுதல் நம்மை தேடி வருகிறது. அன்பானவர்களே, சொல்லுகிறார், என்னிடத்துல வா, எங்க போய் நீ இளைப்பாறுதல் பெறுவ? எங்கெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு, ஒண்ணுக்கு வழி கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிறேன். யோபு இவ்விதமாய் சொல்லுகிறாரு. யோபு 7வது அதிகாரம் 13வது வசனத்துல நாம் வாசிக்கும் போது, என் கட்டில் எனக்கு ஆறுதல் கொடுக்கும் என்றும் என் படுக்கை என் தவிப்பை ஆற்றும் என்றும் நான் சொல்வேனாகில், நீர் சொப்பனங்களால் என்னை கலங்க பண்ணி தரிசனங்களால் எனக்கு திகில் உண்டாக்குகிறீர். கட்டில நல்லா சுகமா படுத்து தூங்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த சுகம் அது நிரந்தரமானது அல்ல.
என் கட்டில் எனக்கு ஆறுதல் செய்யும், நித்திரையை கொடுக்கும், சமாதானத்தை கொடுக்கும்னா கனவுகளால ஒரு கலக்கம் வருகிறது. எங்கு போனாலும் பிரச்சனை, எங்கு போனாலும் கலக்கம். அன்பானவர்களே, சங்கீதம் 55 6வது வசனத்துல, அப்பொழுது நான் எனக்கு புறாவை போல சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன் என்று பக்தன் சொல்லுகிறான். ஒருத்தர் கட்டில் எனக்கு ஆறுதல் தரும் என்று சொல்றாரு. ஒரு சிறாகு எனக்கு புறாவை போல சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் ஆறுதலாய் இருப்பேன். எங்க சுற்றி அலைந்தாலும் நமக்கு விடுதலை இல்லை, ஆறுதல் இல்லை, இளைப்பாறுதல் இல்லை. அன்பானவர்களே, இந்த கடைசி நாட்களிலே எங்க பார்த்தாலும் குழப்பங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இந்த மனுக்குலத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. அது சத்ருவாகிய சாத்தானால வந்து கொண்டிருக்கிறது. அதனால நாம் இளைப்பாறுகிறதற்கு இந்த கடைசி நாட்களிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வேண்டும். அவரை தேடும்போது நீங்கள் கண்டடைவீர்கள். ஆண்டவர் சொன்னார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்கிறார். அதனால அருமையான அந்த யாத்திராகமத்துல அருமையான வார்த்தை சொல்லும் போது, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால இந்த இளைப்பாறுதல் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. எப்பேற்பட்ட நிலவரத்தில் இருந்தாலும் ஒரு பெரிய விடுதலை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். இப்பொழுது இந்த வார்த்தையின் மூலமாக ஒரு விடுதலை உங்களை தேடி வீடு தேடி வருகிறது. நீங்கள் அவரிடத்துல வாருங்கள், அவரை பூர்ணமாய் விசுவாசிங்கள். இன்று என் பிரச்சனைக்கு ஒரு முடிவு, இளைப்பாறுதல் வந்துவிட்டது என்று நீங்கள் சொல்லும்போது கர்த்தர் கண்டிப்பாக செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தையின் மூலமாக நீங்கள் விடுவிக்கப்பட்டிருப்பீர்கள், இளைப்பாறுதலை பெற்றிருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறோம். கர்த்தராகிய இயேசுவே நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன். கர்த்தாவே, உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேல, இந்த அருணோதயம் நிகழ்ச்சியில வந்த ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் உம்முடைய வல்லமை இறங்குவதாக. விடுதலை கொடுத்தீரப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.